ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரெட்ரோ திரைப்படத்தோட இயக்குனரான கார்த்திக் சுப்புராஜ் இவங்க ரெட்ரோ திரைப்படத்தோட கதையையும் அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு திரைப்படம் எதை மையமாக வைத்து எடுத்திருக்காங்க அப்படின்றதையும் அதனைத் தொடர்ந்து இந்த ஒரு திரைப்படம் ஒரு காதல் திரைப்படமா அல்லது ஆக்ஷன் திரைப்படமா அப்படின்றதையும் டைரக்டாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி எந்த ஒரு இயக்குனருமே படம் வெளியாகிறதுக்கு முன்னாடியே கதையை சொல்ல மாட்டாங்க. ஆனால் தற்பொழுது முதல் முறையாக கார்த்திக் சுப்புராஜ் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெட்ரோ திரைப்படத்தோட கதையை வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. ஸோ இதை பற்றி நம்ம டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி மாலை நான்கு மணிக்கு ரெட்ரோ திரைப்படத்தோட தமிழ்நாடு அட்வான்ஸ் புக்கிங் தொடங்க போகிறாங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, ரெட்ரோ திரைப்படத்தோட கதை என்ன அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜ் இவங்க ரெட்ரோ திரைப்படம் ஒரு காதல் திரைப்படம் அப்படின்றதையும் அதுதான் அதன் மையத்தில் உள்ளது என்றும் எனது முந்தைய படங்களில் கூட எப்போதுமே ஒரு தனிப்பட்ட மையம் வந்து இருந்திருக்கும், பெரும்பாலும் அது உணர்வு பூர்வமாக இருக்கும் என்றும் அதனால இந்த முறை காதல் உந்து சக்தியாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்பினேன் என்றும், அதாவது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலான காதல் மட்டுமல்லாமல் மாற்றத்தை ஏற்படுத்தும் சக்தியாக காதல் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படத்தோட கதை என்ன அப்படின்னா ரெட்ரோ திரைப்படத்துல சூர்யாவோட கதாபாத்திரம் ஒரு காலத்துல பயந்த ஒரு கேங்ஸ்டராக தனது வன்முறையை கடந்த காலத்திலிருந்து தப்பிக்க முயற்சி செய்கிறாராம். அதன் பிறகு சூர்யா சார் காதலில் விழும்போது ஒரு உணர்ச்சி பூர்வமானதுக்குள்ள போறாராம். அதாவது அமைதி எப்படி இருக்கும் என்று கூட தெரியாத ஒரு மனிதனை பற்றிய கதை தான் ரெட்ரோ திரைப்படம் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம எந்த ஒரு திரைப்படமாக இருந்தாலும் அதோட அடித்தனத்தை காட்டுவது எளிது என்ற காதலை உண்மைத்தனமாக உணர வைப்பதுதான் சவால் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க கார்த்திக் சுப்புராஜ். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. படம் மே ஒன்றாம் தேதி வெளியாக போகுது. இன்னும் த்ரீ டேஸ் தான் இருக்குது. ஸோ நீங்கள் எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.